பிள்ளை முதல் பிள்ளை திருப்பரங்குன்ற முருகன் பல பேர் உயிர் தியாகம் பண்ணி காப்பாற்றப்பட்டதுதான் திருப்பரங்குன்ற முருகன் கோயில் ஏன்னா மத கலவர உருவாக்குறீங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மினிஸ்டர் நவாஸ் எம்பி போய் பிரியாணி சாப்பிடுறாரு பத்திரிகையாளர் சந்திப்புல கேட்கிறாரு இங்க நான்வெஜ் எடுத்துட்டு போனாலப்பா

சாதாரண கோவில் எத்தனை உயிர் தியாகம் பண்ணிருக்காங்க தெரியுமா மாளிகைப்பூர் படையெடுப்பு நடந்தது அந்த நேரத்துல மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் இருக்கக்கூடிய சிவனை இடிக்க வரும்போதுதான் வச்சு கட்டி புதுசா ஒரு லிங்கத்தை உருவாக்கி வச்சான் அந்த நேரம் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வர வழியிலேயே எப்படியாவது திருப்பரங்குன்ற முருகன் போய் இடிக்க வரான் ஆறு படையில முதல் படை திருப்பரங்குன்ற முருகன்

மேல ஏற்றக்கூடாது சொல்லி முஸ்லீம் அடிப்படைவாதிகள் பயங்கரவாதிகள் சில பயங்கரவாதிகள் எல்லாம் சேர்ந்து அவரை படுகொலை பண்ணாங்க இந்த மாதிரி திருப்பூர் போன்ற கோவில் சொன்னா ஏதோ ஒரு கோவில் அப்படின்னு மத கலவரம் உருவாக்குறீங்க யாரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மினிஸ்டர் நவாஸ்கனி எம்பி எம்பி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ் கனி போய் பிரியாணி சாப்பிடுறாரு பத்திரிகையாளர் சந்திப்புல கேக்குறாரு இங்க நான்வெஜ் எடுத்துட்டு போனாலப்பா போலீஸ் கேக்குறாரு யாரையாவது நீ ஏ அப்ப என்ன அர்த்தம் தடுக்காதுன்னு சொல்றது அப்போ ஒரு முருகன் கோயில் இருக்குது அங்க போயிட்டு நீ யோ சமாதில நீ என்ன கர்மத்தெல்லாம் துண்டு தொலை நீ பண்ணி கறினா துண்டு நாய் கறினா துண்டு பூனை கறினா துண்டு மாட்டு கறினா துண்டு எங்கன்னா துணியா என் முருகன் கோயில் இருக்கு ஆறு படையில ஒரு படை தமிழ் கடவுள் முருகன் இருக்கா முருகன் கோயில போயிட்டு மாட்டுக்கறி சாப்பிடறா மசூதியில வச்சுட்டு பண்டிகைகளை தொண்ணு மாட்டுக்கறி தொண்ணு என்னெல்லாம் தொண்ணு நான் வந்து நீ என்ன சாப்பிடணும் ஏது சாப்பிடற உனக்கு ஆர்டர் போறதுக்கு நான் இல்லை ஆனா ஏது கோயில் வந்து நீ சாப்பிடறதுக்கு நீ யாரு நல்ல அமைதி மார்க்கமா இருக்கக்கூடிய இந்த நாட்டுல

அவர்களை உடனடியாக தண்டிப்பு என்று இப்ப எந்த போனாரு காணுமா தமிழ்நாட்டில் காணுமா முதல்வர் போய் வேண்டாமா மக்கள் கிட்ட என்ன சொல்றீங்க எங்கள் ஆட்சியில மத கலவரம் செய்பவர்களை நாங்கள் கண்ணு காலங்கள் இருக்க மாட்டோம் இப்போ எப்படி இருக்காரு தமிழக முதல்வர் இந்த காவல்துறை எப்படி இருக்கு இந்த அரசாங்கம் எப்படி செயல்படுது கண்ணை மூடிக்கிட்டு இருக்க ஒரு குரங்கு வாயை மூடிக்கிட்டு இருக்கும் ஒரு குரங்கு காதல் மூடிக்கிட்டு இருக்கும் ஒரு குரங்கு அந்த மாதிரி இருக்கு இந்த தமிழக அரசு

பாடம் சொன்ன தமிழ் கடவுள் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தனுக்கும் குலதெய்வம் முருகன் புத்தின் கெட்ட காலம் வரும்போது கெட்டதே செய்யறாங்க இந்த அரசாங்கம் தண்டம் காணாமல் இருக்குது இது வரக்கூடிய நாலாம் வயது இந்து முன்னணி பேர் இயக்கத்துடைய மாநில தலைவர் சுப்போக்கிவோ முருகனுக்கு பாதுகாப்பு கொடுப்போம் முருகன் கோவிலுக்கு பாதுகாப்பு கொடுப்போம் மழையை புனிதமாக அறிவிப்போம் மழையை பாதுகாப்போம் மத அடிப்படைவாதிகளை ஒழித்து கட்டுவோம்